இந்திய தேர்தல் ஆணையம் தன்னிச்சையான அமைப்பு. தேர்தலை நியாயமாகவும் நேர்மையாகவும் நடத்த இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு நிறைய அதிகாரங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அதிகாரத்தை, சக்தியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் அன்றைய தலைமை தேர்தல் ஆணையராக இருந்த டி என் சேஷன் மிகச் சிறப்பாக வழிகாட்டினார். அத்துமீறும் அரசியல்வாதிகளுக்கு தெளிவாக உணர்த்தினார். பெருமளவுக்கு வாக்குச்சாவடிகளை கைப்பற்றுதல், தலித்துகளை ஓட்டு போட விடாமல் தடுத்தல், பெரும் ஆடம்பர பிரச்சாரங்கள், மதங்கள் சாதிகளை அடிப்படையாக வைத்து பிரச்சாரம் செய்தல், எல்லை மீறி பேசுதல் இவையெல்லாம் பெருமளவுக்கு மட்டுப்படுத்தப்பட்டன. மத்திய பாதுகாப்பு படையை தேர்தல் பணிகளுக்காக நியமித்தல், வேறு மாநிலத்தின் ஐ ஏ எஸ் அதிகாரிகளை தேர்தல் பார்வையாளராக நியமனம் செய்தல், செயல்படாத அதிகாரிகளை உடனுக்குடன் மாற்றம் செய்தல், தேவைப்பட்டால் கடும் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தல் போன்ற செயல்பாட்டால் தேர்தல் ஓரளவிற்கு நேர்மையாகவும் நியாயமாகவும் நடைபெற்றது. டி என் சேஷன் ஏற்படுத்திய அந்த முறை காலம் கடந்து தொடர்ந்தது. அதன் தாக்கம் இருந்து வந்தது. ஆனால் சமீப காலத்தில் தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு வெளிப்படை தன்மையோடு இல்லை என்பது இந்திய குடிமக்களை வருத்தமடைய செய்கிறது. தேர்தல் ஆணையர்களின் நியமன முறையில் பாஜக கொண்டு வந்த மாற்றம் ஜனநாயக தன்மையோடு இல்லை என்பது பெரும் அவலம். அதற்கு ஏற்றாற்போல் தேர்தல் ஆணையர்கள் செயல்பாடு நேர்மையானதாக இல்லை என்று அரசியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். குறிப்பாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரதமர் மோடி அப்பட்டமாக தேர்தல் விதிமுறைகளை மீறி பேசுகிறார். குறிப்பாக ராஜஸ்தானில் அவர் பேசிய போது சிறுபான்மை மக்களுக்கு, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுகிறார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்து மக்களின் தாலி உட்பட சொத்துக்களை கைப்பற்றி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துவிடும் என்று பெரும்பான்மை இந்து மக்களை இஸ்லாமியர்களுக்கு எதிராக திருப்புகிற வகையில், காங்கிரசுக்கு எதிராக திருப்புகிற வகையில் மிக கேவலமாக பிரதமர் மோடி பேசினார். இது நிச்சயமாக தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறிய ஒன்றாகும். ஆனால் இந்திய தேர்தல் ஆணையம் பிரதமர் மோடியின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவருடைய பிரச்சாரத்தை தற்காலிகமாவது தடுக்கக்கூடிய குறைந்தபட்ச நடவடிக்கை கூட அது எடுக்கவில்லை. அதன் விளைவாக பிரதமரின் அத்துமீறல் பேச்சு தொடர்கிறது. மேற்கு வங்காளத்தில் கூட கல்கத்தா உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி அபிஜித் கங்கோபாத்யாயா மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி குறித்து மிகவும் ஆபாசமாக பேசியிருக்கிறார். அவர் மீதும் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தது. இந்த நிலையில் பாஜகவின் விளம்பரங்களுக்கு எதிரான புகார்கள் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காதது குறித்து கொல்கத்தா நீதிமன்றம் காட்டமாக கேள்வி எழுப்பியது. அபிஜித் கங்கோபாத்யாவுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பிரச்சாரம் செய்ய தடை என்ற அவசர அவசரமாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது.
ஊபி போன்ற வட மாநிலங்களில் இஸ்லாமிய தலித் வாக்காளர்கள் வாக்குச்சாவடிக்கு செல்ல விடாமல் தடுக்கப்படுகின்றனர் என்கின்ற புகார்களும் செய்திகளும் தேர்தல் ஆணையத்தின் செயலின்மையை அப்பட்டமாக காட்டுகிறது என்று குறிப்பிடுகிறார் மூத்த ஊடகவியலாளர் ஒருவர். முன்பெல்லாம் தேர்தல் நடக்கின்ற அன்றே வாக்குப்பதிவு விவரங்களை வெளியிடுகின்ற தேர்தல் ஆணையம் இப்பொழுதெல்லாம் சில நாட்கள் கழித்து அதை வெளியிடுகின்ற நிலைமையை உருவாக்கி இருக்கிறது. இது நல்ல அறிகுறி இல்லை. தேர்தல் நடத்தை விதிமீறலில் ஈடுபடுவதும் அத்துமீறும் அரசியல்வாதிகளுக்கு எதிராக ஆங்காங்கே கண் துடைப்பு நடவடிக்கையாக ஒரு சில நடவடிக்கைகளை எடுத்துவிட்டு தேர்தல் ஆணையம் ஒதுங்கிக் கொள்கிறது என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். மொத்தத்தில் செயல்படாத தேர்தல் ஆணையமாக இருக்கிறது என்று ஜனநாயகத்தின் நம்பிக்கை கொண்ட அமைப்புகள் இன்று எண்ணுகின்றன. உலகத்தின் பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. அந்த ஜனநாயகத்தின் அடித்தளம் நேர்மையான தேர்தல். அந்த நேர்மையான தேர்தலை உறுதிப்படுத்த வேண்டியது இந்திய தேர்தல் ஆணையத்தின் கடமை. அந்த கடமையை தேர்தல் ஆணையம் செய்யவில்லை என்றால் விழிப்புணர்வு மிகுந்த குடிமக்கள் நிச்சயம் கேள்வி கேட்பார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.